சகித்து கொண்டு இருக்கின்றீர்களா? அங்கலாய்ப்போடு கூட இருக்கின்றீர்களா? பெருமூச்சோட கூட இருக்கின்றீர்களா? கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவரே உங்களை ஆதரிப்பார். நீதிமான் காலை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீதுக்கு இருந்த எதிரிகளிலே தாவீதோட மனதை மிகவும் வருத்திய ஒரு எதிரி யாருன்னு பார்க்கும்போது சொந்த மகனாகிய அபிமெலேக்காக இருக்கின்றான். அந்த சொந்த மகனை கொன்று போட்டு விட்டுலாம், ஆனா அவன் மகனாயிற்றே. ஏன்னா இவரு
கோலியாத்தையே வென்றவர்.
சவுலை கூட பல நேரங்களிலே கொலை செய்ய வாய்ப்பு கிடைக்கும் போது தாவீது கொலை செய்யவில்லை. Because he was an anointed king. அப்படி இருக்கும்போது ஒரு சமயத்திலே அந்த சொந்த மகனாகிய அபிமெலேக்குக்கு பயந்து அவர் நகரத்தை விட்டே ஓடி போகிறார். ஓடி போய் பழிசாட்டப்பட்டவராய் இருக்கின்ற சூழ்நிலையிலே பழிசாட்டப்பட்டவரின் ஜெபமாக இருக்கின்றது தான் இந்த ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம். ஒருவேளை நீங்க செய்யாத தவறுக்கு பழியை சுமந்து கொண்டு இருப்பீர்களே ஆனால் இந்த ஜெபத்தை கொஞ்சம் உன்னித்து கேட்டு பாருங்கள். முதலாவது சொல்லுகிறார், முதலாவது வசனத்திலே, தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும். வசனம் மூன்றிலே, அவர்கள் என் மேல் பழி சாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள். நான்காவது வசனத்திலே, என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது, மரண திகில் என் மேல் விழுந்தது, பயமும் நடுக்கமும் என்னை பிடித்து அருக்களிப்பு என்னை மூடிற்று. வசனம் ஆறுல சொல்றாரு, அப்போது நான், ஆ, எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன், நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்தரத்தில் தங்கியிருப்பேன், பெரும் காற்றுக்கும் புசலுக்கும் தப்ப தீவிரித்துக் கொள்ளுவேன் என்றேன். எப்படி ஒரு மன வியாகுலத்தோடு கூட அங்கலாய்ப்போடு கூட சொல்றார் பாருங்க. எனக்கு மரண திகில் வந்துடுச்சு, நான் எனக்கு சிறகுகள் இருந்தா நான் புறாவை போல பறந்து வனாந்தரத்துக்கு ஓடி போயிருப்பேன், அங்க மறைந்திருப்பேன் என்று சொல்லுறார். யார் இவருக்கு எதிராக வராருன்னு சொல்லும்போது சொல்றார் பாருங்க, பனிரெண்டாவது வசனத்திலே, என்னை நிந்தித்தவன் சத்ரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன், எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோமே. பாருங்க, எனக்கு எதிராக வந்தவன் ஒரு சத்ருவா இருந்தா அடிச்சு தூக்கி இருப்பேன்னு சொல்றாருங்க. ஆனா இவரு என் கூடவே இருந்தியேடா, எனக்கு ஆலோசனை பண்ணிட்டு இருந்த, என் தோழனா இருந்த, you were my friend என்று சொல்லி அத்தியோப்பியலை குறித்து சொல்லுகிறார். காட்சி மாறும்போது ஆட்சி மாறும்போது தாவக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்க பாருங்க. இப்போ ரிசல்ட் வந்தால் நமக்கு தெரியும், தேர்தல் ரிசல்ட் வரும்போது நிறைய குரங்கு தாவல்கள்லாம் நடக்கும். அப்படி இந்த அத்தியோப்பியல் இங்கிருந்து தாவிட்டான். அபிமெலேக் கிட்ட தாவி சொந்த அப்பாவுக்கு எதிராக இருதயத்தை திருப்புகின்றான். அப்பதான் சொல்றாரு, ச்சே, உன்னை நம்பி உன் கூட சாப்பிட்டு உன் கூட இருந்தேனே, நாம் அவ்வளோ சந்தோஷமா இருந்தோமே, நீ இப்படி பண்றியே என்று சொல்லி கடவுளிடத்துல எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. பதினாறு பதினேழு வசனங்களிலே, நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். நான் வேற யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன், நான் என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், ரட்சிப்பார். எப்ப பாருங்க, மூணு வேளை பிரிஸ்கிரிப்ஷன் மாதிரி எழுதுறாரு. அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே, காலை மாலை மத்தியான வேளையில நான் ஜெபிப்பேன், தியானம் பண்ணுவேன். அப்ப என்ன நடக்கும் தெரியுங்களா? அப்படி செய்யும் பொழுது சொல்றார் பாருங்க, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு வசனம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். உங்க பாரம் இன்னைக்கு என்னங்க? உங்க பாரம் இன்னைக்கு பழிசாட்டப்பட்ட ஒரு பாரமா? இல்ல உங்க பாரம் இருதயத்துல இருக்கிற பாரம் சொல்ல முடியாத பாரமா? சகித்து கொண்டு இருக்கின்றீர்களா? அங்கலாய்ப்போடு கூட இருக்கின்றீர்களா? பெருமூச்சோட கூட இருக்கின்றீர்களா? கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள், அவரே உங்களை ஆதரிப்பார். நீதிமான் காலை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இருக்கின்றவர்களுடைய பாரத்தை ஆண்டவரே, ஜெபிக்கின்ற ஒவ்வொருவர் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை நீங்க அறிந்திருக்கீங்க. அவங்க இப்பொழுது கர்த்தர் மேல் அவர்கள் பாரத்தை வைத்து விடுகிறார்கள். நீரே அவர்களை ஆதரிப்பீர், அவர்கள் காலை தள்ளாட ஒட்டீர். இந்த விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.